பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இனியா கிட்ட கோபி பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து இனியா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அப்பா நமக்காக நல்லது செஞ்சாலும் ஆகாஷையும் நம்ம அப்படியே விட முடியாது. ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னால் பாட்டியும் அப்பாவும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. என்னால் அப்பா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு வீட்டுக்கு வந்த இனியா மனசு வேதனையில் அழுகுறாங்க. கோபியை பார்த்துட்டு வந்த செழியன் எழில திட்டுறாரு. என்ன எழில், நம்ம அப்பா நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு. ஏன் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை வரும்போது தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த எல்லாரையும் அனுப்பி அங்கே எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சார். ஆனால் அப்பா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட நீ பார்க்க வர மாட்டேங்கிற. அப்படி அப்பா உனக்கு என்ன செஞ்சிட்டாருன்னு இன்னும் அப்பா மேலே இவ்வளோ கோவமாக இருக்க? அப்பாவும் பாட்டியும் நீங்கள் நினச்ச மாதிரியே தனியாக ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அப்பாவை நம்ம எப்படி விட்டு கொடுக்க முடியும் எழில்? அதனால் நீ போய் அப்பாவை பாரு. அப்பா ரொம்ப முடியாமல் இருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த இனியா தான். கல்யாணத்துக்கு இனியா சம்மதம்னு சொன்னாதான் அப்பாவுக்கே கொஞ்சமாவது சரியாகும் போல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே எழிலும், நீ போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துட்டல்ல, அப்பா இப்போ நல்லா தானே இருக்காரு, அது போதும், நான் போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அம்மா சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்பா நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்துறாரு. இதெல்லாம் அவரோட நடிப்பில் ஒன்று தான். இத்தனை நாள் நல்லா இருந்த அப்பாவுக்கு இப்போ எப்படி திடீர்னு ரொம்ப முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காரு? ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலையே. இனியா இதெல்லாம் நம்பாத இனியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஈஸ்வரி எழிலுக்கு ஃபோன் பண்ணி, என்ன எழில், உன் அப்பாவோட நிலமை தெரிஞ்சிருந்தும் ஒரு பையனாக இருந்து நீ வந்து பார்த்துருக்கணுமா வேண்டாமா? உன் அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அங்கே வீட்லேயே இருக்கியே தவிர்த்து இங்கே கோபிக்குன்னு 3 பசங்க இருக்காங்கன்ற எண்ணமே கோபிக்கு இல்லாதபடிக்கு நீ மட்டும் ஏன் எழில் இப்படியெல்லாம் செய்கிற அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்குடனே எழிலும், பாட்டி நான் வரேன் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்பாவுக்கு உண்மையாகவே முடியாமல் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாரா இல்லை அப்பா நடிக்கிறாங்களா இனியாவோட மனசை மாற்றி கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு? அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு எழில். உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, நாங்கள் எதுக்கு நடிக்கணும்? உன் தங்கச்சி இனியாவுக்கு உன்னால் ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? அப்பாவா இருந்து நல்ல அப்பாவா இருந்து கோபி இப்படி இனியாவுக்கு செய்கிற எல்லாத்தையுமே வேண்டான்னு சொல்கிறது, புரிஞ்சுக்காம இருக்கிறதுன்னு அந்த பாக்கியா மாதிரியும் நீயும் ரொம்ப மாறிட்ட எழில். அந்த வீட்டுக்கு உன் அம்மா கூட அந்த சந்தோஷமாக நீங்கள் எல்லாரும் வந்து இருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே என் பையன் கோபி தான். ஆனால் இப்போ உங்கள் எல்லாருக்கும் கோபியை பிடிக்கல. உங்களுக்காக நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம். ஆனாலும் இனியாவோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப கோபிக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நீ ஒரு பையனாக இருந்து வந்து பார்த்துருக்கணுமா வேண்டாமா? ஏன் எழில் நீ மட்டும் இப்படி இருக்க? இனியா செழியன்னு இவங்க 2 பேரும் வந்தாங்க. நீ வராமல் இருந்ததை என்னால் ஏற்றுக்கவே முடியல. நீ பாக்கியாவோட பையனாச்சே, பாக்கியா சொல் பேச்சு தானே கேட்ப. நீ வந்தாவா வரலனா இரு. ஆனால் இனியாவோட கல்யாணம் நாங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு கோபமாக பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க ஈஸ்வரி. செழியன் எழில் கிட்ட, பாத்தியா பாட்டியும் அப்பாவும் நீ வராததை நினச்சி எவ்வளோ மனசு வேதனைப்படுறாங்கன்னு. போய் முதல்ல அப்பாவை பார்த்துட்டு வா.
அப்புறம்தான் அப்பா எப்படி இருக்காங்கன்னு உனக்கு தெரிய வரும். அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே இப்படியே இருக்காத எழில். நமக்கு அம்மா எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம மேலே பாசமும் அக்கறையும் வச்சுருக்க அப்பாவும் முக்கியம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, இதையே பேசிக்கிட்டு வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை செய்ய வேண்டாம். அம்மா நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன். அங்கே போனதுக்கப்புறமா தான் என்ன நடக்குதுன்னே தெரிய வரும். நான் போய் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழிலும் கோபியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே இனியா தன்னுடைய ரூமில் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அங்கே போன பாக்கியாவும், ஏன் இனியா இதுக்கு தான் சொன்னேன் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகாதன்னு, உன் அப்பா மேலே உள்ள பாசத்தில் அங்கே போயிட்டு வந்து நீ ஏன் இவ்வளோ குழப்பமாக இருக்க அப்படின்னு கேட்க, என்ன செய்யனே தெரியல. அப்பா பாட்டுக்கு ஒரு முடிவெடுத்து இந்த கல்யாணத்தை நீ செஞ்சுக்கணும், எனக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ளே நீ கல்யாணம் செஞ்சுக்கிறத நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கலாமா வேண்டான்னு என்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கலாமான்னு சரியாக முடிவெடுக்க தெரியாம தாம்மா அழுதுட்ருக்கேன். பாட்டியும் அப்பாவும் என் மனசை மாத்துறதை மட்டுமே எண்ணமாக வச்சிட்ருக்காங்க, என்ன செய்யனே தெரியலம்மா அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு அழுதுட்ருக்காங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்லேருந்து பாக்கியாவுக்கு ஃபோன் வருது. சரி இனியா நீ ரெஸ்ட் எடு, நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு சீக்கிரமாக திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியாவும் அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே எழில் வர விஷயம் தெரியாமல் இங்கே சிரிச்சுக்கிட்டே ஈஸ்வரி கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, கோபி உண்மையாகவே உனக்கு முடியலன்ன மாதிரியே இனியா முன்னாடி பேசுனியே, பார்க்க அப்படியே இருந்தது, நல்லா நடிக்கிற கோபி, இனியா அப்படியே நம்பியிருப்பா. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக உன் பொண்ணு இனியா இந்த கல்யாணத்துக்கும் ஒத்துப்பா. சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செஞ்சு இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். நாம் இனியா கிட்ட சாதாரணமாக பேசினா உன் பொண்ணு பாக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த இனியாவும் சரியாக நமக்கு பிடி கொடுக்காமையே இருக்கா. அப்புறம் கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதுல நமக்கு பிரச்சனையாயிரும். உன் மேலே உள்ள பாசத்தில் நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால இப்போ கண்டிப்பாக இனியா நீ சொன்னதெல்லாம் யோசிச்சு பாப்பா. கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியாச்சுன்னா பெரிய இடத்துல இருந்து வரன் வந்திருக்கிறதுனால வசதி வாய்ப்போட இனியா அவங்க வீட்டில் சுதாகரோட வீட்டில் மருமகளாக சந்தோஷமாக வாழலாம். இவ வேலைக்கு போகணுன்ற அவசியமும் இல்லை, மாப்பிள்ளை கூட வெளியூருக்கே போயிடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் எழில் அங்கே வந்த உடனே முதல்ல டாக்டரை போய் பார்ப்போம், அப்பாவுக்கு அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரை போய் பார்க்குறாரு. டாக்டர்கிட்ட கோபியை பற்றி விசாரிக்க இங்கே டாக்டரும் கோபிக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு பெருசாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு, நாளைக்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டாக்டர்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா இங்கே எழில் யோசிக்கிறாரு, பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைன்னா அப்பா எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், ஏன் முடியலன்னு சொல்லி இனியாவை வர வச்சு பேசணும், ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு கோபியோட ரூமுக்கு போகும்போது தான் இங்கே ஈஸ்வரியும் கோபியும் இப்படி சிரிச்சு பேசுறத எழில் வெளியில நின்று கவனிக்கிறாரு. அப்போ இனியாவோட மனசை மாத்துறதுக்காக இதெல்லாம் பாட்டியும் அப்பாவும் போட்ட அப்பாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்களா?
ஏமாத்திருக்காங்களா? எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்துறதுல இவங்களுக்கு என்ன இப்படி ஒரு சந்தோஷம்? இனியாவுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னா பேசாம விட்டுற வேண்டியதானே, அவ படிக்கட்டோன்னு விட வேண்டியதானே. அதை விட்டுட்டு இப்படி நடிச்சாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு அப்பா நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்பு இல்லை. இதெல்லாம் வேற நம்பிக்கிட்டு இனியா அங்கே வீட்டில் உட்காந்து அழுதுட்டுருக்கா. அம்மா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோபி அப்பா ரொம்ப நல்லவருன்னு வேற இந்த செழியன் என்கிட்ட அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது. ஆனாலும் இவங்க கிட்ட பிரச்சனை செய்யறதை விட உண்மை என்னன்னு இனியாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு அங்கே கோபியை பார்க்க போக அவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்த ஈஸ்வரியும் கோபியும் மறுபடியும் ரொம்ப முடியாத கோபியை பார்த்து இங்கே ஈஸ்வரி அழுதுட்டு இருக்க மாதிரியே நடிக்கிறாங்க. நல்லா பேசிட்டு இருந்த கோபியும் இங்கே வாயலில் இப்போதான் உனக்கு அப்பாவை பார்க்க நேரம் கிடைச்சதான்னு கேட்க உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் அவனுக்கு அவன் அம்மா முக்கியம், அவங்க அம்மா பேச்சு தானே கேட்பான். பாக்கியா இப்படி ஒவ்வொரு பசங்களோட மனசை மாற்றி வைக்க போய் தான் பசங்க யாரும் கோபியோட நிலமைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பாரு உன் அப்பாவோட நிலமைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்பா எனக்கு நல்லா தெரியும்ப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு, டாக்டரை போய் பார்த்துட்டு தான் வரேன். சரி நாளைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகலாமாமே அப்படின்னு சொல்ல, இனியாவோட கல்யாணம் இருக்குது, எல்லாத்தையும் முன்னாடி நின்று நான் தானே செய்யணும், அதனால நாளைக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேன், யாரும் கவலைப்பட வேண்டான்னு சொல்லிடு. இனியா கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். உனக்கே தெரியும்ல அந்த சுதாகர் எவ்வளோ பெரிய வசதியான ஆள், அவர் எவ்வளோ பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாருன்னு. அவரோட வீட்டுக்கு நம்ம இனியா மருமகளாக போனால் அவள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பா. ஆனால் இனியா அதை புரிஞ்சிக்காம ஆகாஷ் தான் மனசில் இருக்கான், ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணணும்னு இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே அடம்பிடிச்சிட்டு இருக்கா. அது எல்லாத்தையும் மாற்றணும் எழில். இங்கே இதில் பாக்கியா பேச்ச நீ கேட்க வேண்டாம். இனியா கிட்ட நான் சொன்னதா சொல்லி அவள் மனசை நீயும் மாற்றணும், புரியுதான்னு சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, யார் நல்லவங்க யார் பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு இப்போதானே புரிய வந்தது. நான் கண்டிப்பாக இனியா கிட்ட எனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் அங்கேருந்து கிளம்புறாரு. கோபி ஈஸ்வரி செஞ்சதெல்லாம் நினச்சி பார்த்து எழிலுக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்பா இன்னும் திருந்தவே இல்லை. அவர் நினச்சதை செய்கிறதுக்கு எப்படியெல்லாம் நடிக்கிறாரு, பொய் சொல்கிறாரு, ஏமாத்துறாரு. இனியாவோட வாழ்க்கையில் இப்படி ஒரு கல்யாணம் நடக்கணும்னு அப்பாவுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கா என்ன? இனியாவுக்கு எது பிடிக்குமோ அதை தானே செஞ்சு வைக்கணும். இனியா நல்லா படிச்சிருக்கா, ஒரு வேலைக்கும் போயிருக்கா. அம்மாவுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்த மாதிரியே இப்போ வரைக்கும் பெருசாக ஆகாஷ் கிட்ட ஃபோனில் பேசுகிறதும் இல்லை, போய் பார்த்தது கூட கிடையாது. அப்போ இனியா ஆசைப்பட்டதை நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு ஏன் அப்பா யோசிக்க மாட்டேங்கிறாரு? இப்படி நடிச்சு நடிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்ச மாதிரியே இனியாவோட கல்யாணத்திலையும் செஞ்சிடலாம்னு நினைக்கிறாரா? அப்பா பாட்டி பேசின எல்லாத்தையும் இனியா கிட்ட சொன்னாதான் இனியாவுக்கு எது உண்மைன்னு தெரிய வரும் அப்படின்னு நினச்ச எழிலும் வீட்டுக்கு போன உடனே அழுதுட்டு இருக்க இனியாவை பார்க்க போக இனியா ரொம்ப மனசு வேதனையில இருக்கிறத எழில் புரிஞ்சுக்கிறாரு. உடனே எழிலும், என்ன இனியா அப்பாவை பார்த்துட்டு வந்ததுலேருந்து உட்காந்து அழுதுகிட்டே இருக்க, அப்பா உண்மையாவே முடியாம இருக்காருன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க உடனே இனியாவும், நான் தான் போய் பார்த்தனே, அப்பாவால் பேசக்கூட முடியல, அப்பாவுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பாட்டி பயப்படுறாங்க. அதனால தான் பேசாமல் இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிறேனே நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு இந்த கல்யாணம் செஞ்சுக்க பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் இனியா, அப்பாவை நம்பின வரைக்கும் போதும். அந்த செழியன் தான் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்காம இருக்கிறானா, நீ கூடவா இன்னும் அப்பாவை நம்புற? அம்மா பேச்சை கேட்காம நீ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க கூடாது. பாட்டியும் அப்பாவும் திட்டம் போட்டு உன்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. டாக்டர் கிட்ட அப்பாவுக்கு என்னாச்சு, ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமான்னு போய் கேட்டேன். அப்பா ரொம்ப நல்லா இருக்காராம், எந்த பிரச்சனையும் இல்லையாம். அது மட்டும் இல்லை, மாதம் மாதம் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போவாங்க, அதுக்காக தான் போயிருக்காரு. மற்றபடி பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லை. அப்பா ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்காரு. நான் அப்பாவை பார்க்க போனப்ப பாட்டியும் அப்பாவும் இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப முடியலனா தான் இங்கே இனியா வந்து அதை நம்பி கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுவான்னு தான் இங்கே இப்படி வந்து ஹாஸ்பிட்டலில் 2 நாள் இருக்க வேண்டியதாக இருக்குது. இனியா மனசை மாற்றிட்டா மட்டும் போதும், நாம் எப்படியாவது நடித்து இனியாவை நம்ப வைக்கணும், மற்றபடி பாக்கியாவை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டான்னு பாட்டியும் அப்பாவும் இப்படி பேசிகிட்டு இருந்ததை கேட்டதுக்கப்புறமா என்னால் அவங்கக்கிட்ட பேசவே பிடிக்கல. அப்பாவை பற்றி உனக்கு தெரியும், ஆனால் அப்பா அம்மாவோட விஷயத்தில் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்காரு. இப்போ உன் கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதுக்கு இவங்க திட்டம் போட்டு நடிக்கிறாங்க, இது உண்மை, நானே பார்த்தேன். இப்போவாது நீ அப்பா சொல்கிறத நம்புறியா? அப்பாவை வந்து நீ இனி நம்பவே நம்பாத, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே பாக்கியாவும் ரெஸ்டாரண்ட்லேருந்து வராங்க. என்ன எழில் சொல்லிகிட்டு இருக்க, உன் அப்பா ஏமாத்துறாரா நடிக்கிறாரா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நீங்கள் நினச்சதுதாம்மா, நீங்கள் சொன்னது தான் சரி. அதெல்லாம் நம்பாமல் இங்கே இனியா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்பா பேசுனதெல்லாம் நம்பி வந்து அழுதுட்டு இருந்தா. அதான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், உண்மை என்னன்னு தெரிய வந்துச்சு, டாக்டர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இனியும் அந்த அப்பாவை நம்பிட்டு இருந்தா கண்டிப்பாக எப்படியாவது இனியாவை ஏமாற்றி கல்யாணத்தையே செஞ்சு வச்சிருவாங்க. இனியா நீ தான் இப்போ தெளிவான முடிவெடுக்கணும். அப்பாவை நம்பணுமா இல்லை அப்பாவை நம்புனா இந்த கல்யாணத்தை செஞ்சுக்க வேண்டிய நிலைமை வரும், என்ன செய்யலான்னு நீ யோசிக்கணும் அப்படின்னு எழில் நடந்த எல்லாத்தையுமே இனியா கிட்ட சொல்லி இங்கே கோபி நடிக்கிற விஷயத்தையும் இவங்க 2 பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு இப்படி செய்கிறாங்கன்றதையும் ரொம்ப தெளிவாக இனியாவுக்கு புரிய வைக்க இனியாவுக்கு கோபி மேலேயும் ஈஸ்வரி மேலேயும் அவ்வளோ கோபம் வருது. பாட்டியை எவ்வளோ மதித்தேன், பாட்டியா இப்படிலாம் திட்டம் போடுறாங்க, என் வாழ்க்கையில் எதுக்காக அப்பாவும் பாட்டியும் இப்படி பிரச்சனை செய்கிறாங்கன்னு ரொம்ப அதிகமாக கோபம் வருது இனியாவுக்கு. உடனே இனியா எழில்கிட்ட, அண்ணே நான் ஒன்றை நம்புகிறேன், எனக்கு தெரியும் அம்மா சொன்னதால் ஏற்கனவே அப்பா மேலேயும் பாட்டி மேலேயும் சந்தேகப்பட்டேன். ஆனால் அப்பா உண்மையாகவே அவருக்கு ரொம்ப முடியலன்ற மாதிரியே என்கிட்ட பேச முடியாமல் பேசினாரு, அழுதுகிட்டே பேசினாரு. அதனால தான் அப்படியே நம்பிட்டேன். இப்போ தானே தெரியுது என் மனசை மாற்ற அப்பா என்ன வேணாலும் செய்வாங்கன்னு. அப்பாவை நம்பினது ஏன் தப்பு தான், அப்பாவை போய் பார்த்துருக்க கூடாது, பேசியிருக்க கூடாது. அம்மா சொன்ன மாதிரியே நான் வீட்டிலேயே இருந்திருக்கணும். ஆனால் இனி நான் தெளிவான முடிவெடுப்பேன். எனக்கு கல்யாணம் வேணுமா வேண்டாமான்னு என் அப்பாவோ பாட்டியோ முடிவெடுக்கக்கூடாது, நான் தானே நான் முடிவெடுக்கணும். இப்போவே போய் பேசுகிறேன். இனி எனக்காக அவங்க யாரும் நடிக்க வேண்டாம், அதான் எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சே. இனி அப்பாவும் பாட்டியும் என் வழியில் வரக்கூடாது, என் விஷயத்தில் தலையிடக்கூடாது, எனக்காக இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் அவங்க விருப்பப்படி செய்யக்கூடாதுன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்பா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி அவரை வெளுத்து வாங்கி இனி வீட்டு பக்கமே வராமல் செய்யணும். அண்ணே நீ வரியான்னு கேட்க இங்கே உடனே அங்கே வந்த செழியனும் என்ன இனியா அப்பாவை பார்க்க போறியான்னு கேட்க, ஆமாண்ணே நீ என்னை கூட்டிகிட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இனியா, வீட்டில் உள்ள மற்றவங்க தான் அப்பா மேலே பாசமே இல்லாமல் இருக்காங்கன்னா நீயாவது அப்பாவை போய் பார்க்கணுன்லாம் பாசமாக கூப்பிட்றியே, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வா இனியா அப்படின்னு செழியன் இங்கே இனியாவை கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் இனியா கோவமாக கோபியவும் ஈஸ்வரியும் வெளுத்து வாங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்கன்றது தெரியாமையே இங்கே இனியாவை செழியன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக அங்கே வந்த இனியாவை பார்த்து ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, வா இனியா உன் அப்பாவை பார்க்க வந்தியா வாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, பாத்தியா கோபி உன் பொண்ணுக்கு தான் உன் மேலே உண்மையான பாசம் இருக்குது, அதனால தான் உன்னை பார்க்க இனியா திரும்பவும் வந்திருக்கான்னு சொல்ல உடனே இங்கே கோபியும் ஏமா இனியா இப்போ தானே வீட்டுக்கு போனேன், அதுக்குள்ளே ஏன் வந்த, எழில் இப்போ தான் என்னை பார்த்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்ல, போதும்பா என்ன இனியா இனியான்னு கூப்பிட்டு பாசமாக பேசுகிற மாதிரி நடிக்காதீங்க, நீங்கள் நடித்த வரைக்கும் போதும், நான் உங்களை நம்பின வரைக்கும் போதும்பா. நான் செழியன் அண்ணன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதே அம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பா என்னவோ நடிக்கிற மாதிரி இருக்குது, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க உன் பாட்டியும் அப்பாவும் சேர்ந்தே இப்படி ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க இனியா, நீ போகாதன்னு சொன்னாங்க. ஆனால் ஏன் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னு உங்கள் மேலே உள்ள உண்மையான பாசத்தில் உங்களை தேடி வந்தேன். நீங்களும் என் மனசை மாத்துற மாதிரி என்னென்னவோ பேசுனீங்க, அதனால் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போனேன். ஆனால் நீங்கள் என்னப்பா செஞ்சுருக்கீங்க, என்னை நடித்து ஏமாத்திருக்கீங்க. டாக்டர்கிட்ட உங்களை பற்றி நல்லா விசாரிச்சாச்சு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அப்புறம் எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க? என்ன ஏமாற்றி எனக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க இப்படியெல்லாம் திட்டம் போட்டு யோசிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் பாட்டி இதெல்லாம் உங்கள் வேலை தானா? அப்பா யோசிக்கிறாங்கன்னா திட்டம் போடுறதுல உங்களை மிஞ்ச ஆளே இல்லையே. அங்கே வீட்டில் இருக்கும்போது அம்மாவை அவமானப்படுத்த அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை செஞ்சீங்க. இப்போ வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா என் வாழ்க்கையில் ஏன் பாட்டி பிரச்சனை செய்கிறீங்க? நான் இன்னும் மேலே படிக்கணும்னு அம்மாவும் ஆசைப்படுறாங்க, நானும் அதை தான் விருப்பப்படுறேன். ஆனால் நீங்கள் நான் படிக்கக்கூடாது, இப்போவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. என்னால் மறுபடியும் பிரச்சனை வந்துருமோன்னு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தேகப்படுறீங்க. ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் என் அம்மா இதை எதை பற்றியும் யோசிக்காமல் நீ படித்து முன்னேறணும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் நீ எனக்கு செய்யணும், உன்னால் நான் ரொம்ப நல்லபடியாக தலை நிமிர்ந்து இருக்கணும்னு எனக்காக நான் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. பெரிய பெரிய வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ கல்யாணம் பண்ண வேண்டாம் இனியா, கொஞ்சம் பொறுமையாக நீ பொறுப்பாக நடந்துக்கணும்னு அவ்வளோ நல்லா எனக்கு ஆறுதலாக பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், அம்மா எடுக்கிற முடிவை நான் என்றைக்கும் ஏற்றுக்கக்கூடாது, நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும்னு இப்படியெல்லாம் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டீங்க.
எழிலண்ணன் டாக்டர்கிட்ட பேசிட்டாரு. நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து உண்மை என்னன்னு தெளிவாக எனக்கு புரிய வச்சுட்டாரு. இன்னுமாப்பா உங்களை நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பேசுறதெல்லாம் நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும். நாளைக்கே நீங்கள் வீட்டுக்கு போங்க. இனி அம்மாவை பார்க்கவோ எங்களை பார்க்கவோ நீங்கள் வீட்டு பக்கமே வராதிங்க. நீங்கள் நினச்ச மாதிரி எனக்கு இந்த பணக்கார வீட்டு சம்மந்தம் வேண்டாம். சுதாகர் பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். புரியுதா பாட்டி? அப்பா நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களை நம்பி உண்மையாகவே உங்களுக்கு முடியலன்னு அம்மா பேச்சை கேட்காம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். நீங்கள் சொன்னதெல்லாம் யோசித்து பார்த்து கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை அப்பாவுக்காக செஞ்சுக்கணுன்னு உங்கள் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். இதுலேயே இப்படி ஏமாத்திட்டீங்களேப்பா. அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மாவை சந்தோஷமாக வாழ விடாமல் அம்மாவை ஏமாத்துனீங்க. உங்களால் அந்த ராதிகாவும் வாழ்க்கையே வேண்டான்னு நீங்கள் ஏமாத்துனதுனால உங்களை பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையாக ஏமாத்திட்டு இருக்க கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழுங்க. நாங்கள் அதில் தலையிடவும் மாட்டோம், உங்கள் வழிக்கே வரமாட்டோம். அதே மாதிரி என்ன நிம்மதியாக என் வேலையை பார்க்க விடுங்க. நான் நல்லா படித்து முன்னேறணும்னு நான் ஆசைப்படுறேன். அம்மாவும் அதே தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் நாங்கள் சொல்கிற எதையும் புரிஞ்சிக்காம இப்படி அந்த சுதாகர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவரை நம்பி இந்த கல்யாணம் செஞ்சால் எனக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறீங்க. ஒன்னே ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, அம்மாவோட பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு அந்த சுதாகர் நினைக்கிறாரு. உங்களை வச்சு ஏன் இப்படி என்னை கல்யாணம் பண்ணி அவரோட வீட்டுக்கு நான் மருமகளாக போனதுக்கப்புறமா அவர் பேச்சை அம்மாவும் நீங்களும் கேட்டுதானே ஆகணும். அதனால இந்த கல்யாணத்தை நடத்தி அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை அவரே எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாரு, நினைக்கிறாரு. அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அம்மா அப்பா இல்லைனாலும் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்கன்னா அம்மா அதுக்கு காரணமே அம்மா பார்க்குற பிஸ்னஸும் ரெஸ்டாரண்ட்டும் தான் பாட்டி. ஆனால் அம்மா கூட இத்தனை நாள் இருந்தும் அம்மாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம அப்பா வந்ததுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க. நானும் உங்கள் கூட சேர்ந்து தான் அம்மாவை திட்டிக்கிட்டே இருந்தேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அம்மா எவ்வளோ நல்லவங்கன்னு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரியும் நீ என்னத்தை புரிஞ்சுக்கிட்ட? அப்படி புரிஞ்சிருந்தா அந்த ஆகாஷை போய் விரும்பியிருப்பியா? இப்போ என்ன, நீ பாக்கியா சொன்ன மாதிரியே படிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போகிற, அதனால ஆகாஷை கல்யாணம் பண்ணணும் நீ நினைக்கிற. உங்கள் அம்மா எப்படியாவது அந்த ஆகாஷை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பான்னு நம்பிக்கிட்டு அந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க. நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத அந்த செல்வியோட பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஓ மேலே எங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் தான் இப்படி ஒரு பெரிய இடத்து சம்மந்தம் வந்த உடனே கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீ என்னடானா நீ நினச்சதை செஞ்சுக்கணுன்றதுக்காக எங்களுக்கு பிரச்சனை செய்கிற, எங்களை நம்ப மாட்டிக்கிற. இதில் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முடியாமல் இருக்கிற கோபியை வேற அவமானப்படுத்தி பேசுகிறல்ல, உனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய், நாங்களும் பார்க்க தானே போகிறோம். கோபி பாத்தியா உன் பொண்ணு என்ன பேச்சு பேசுகிறான்னு? ஆசை ஆசையாக படிக்க வச்சல, அதனால தான் உன் பேச்சை கேட்க மாட்டாளாம் அப்படின்னு இனியாவும் மட்டும் இல்லாமல் பாக்கியாவையும் திட்டுறாங்க. உடனே இனியா ரொம்ப கோவமா, அப்பா பாட்டிக்கிட்ட சொல்லுங்க, என்ன என்ன வேணாலும் பேசுங்க, அம்மாவை தப்பாக பேசாதீங்க பாட்டி. அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் நான் அம்மா பேச்சை கேட்குறேன். நான் மறுபடியும் இப்படி எந்த தப்பையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு என் அம்மா நம்புகிறாங்க.
இந்த பிரச்சனையால் என் அம்மா அவமானப்பட்ட வரைக்கும் போதும். இனி எங்கள் அம்மா ஆசைப்படுறது தான் நான் செய்வேன். அதனால் இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல, நான் செஞ்சுக்கவும் மாட்டேன். இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க இப்படி மறுபடியும் நடித்து என்னை ஏமாத்தாதீங்கப்பா. அதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். நான் கிளம்புறேன்ப்பா. இன்னொரு முறை வேற ஏதாவது வரனை பார்க்குறேன், கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ஏதாவது பேசிக்கிட்டு அங்கே வீட்டு பக்கம் வந்து நின்னீங்கன்னா ரெண்டு பேரையும் நானே சும்மா விட மாட்டேன். நானும் நிறையா படிச்சிருக்கேன், ஏதோ என்னால் முடிஞ்ச வேலையை பார்க்குறேன். எனக்கு என்ன விருப்பமோ அதுதான் என் வாழ்க்கையில் நடக்கணும். எனக்கு முடிவெடுக்க தெரியும்ப்பா. நீங்கள் யாரும் என் வாழ்க்கைக்காக முடிவெடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. என்னை பார்த்துக்க எங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் ஈஸ்வரியும் சேர்ந்து திட்டம் போட்டு ஏமாத்தின உண்மையெல்லாம் இனியாக்கு தெரிய வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கோபியை அப்பான்னு கூட பார்க்காம நல்லா வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி பேசிட்டு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன எழில் மூலமாக ஒருவேளை இனியாவுக்கு உண்மை தெரிய வந்துருச்சோ, அதனால தான் வந்து திட்டிட்டு போகிறாளா? அப்போ நாம் நினைக்கிற மாதிரி இனியாவுக்கும் அந்த சுதாகரோட பையனுக்கும் கல்யாணம் நடக்காதா என்ன? இனியாவோட மனசை மாற்றி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு பார்த்தா இந்த பாக்கியா மாதிரியே இனியாவும் என்னென்னவோ பேசுகிறா. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் சுதாகர் இப்படி திட்டம் போடுறாரு, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு காரணம் என்ன? என் பொண்ணு இனியாவே என்னை புரிஞ்சுக்காம அவமானப்படுத்திட்டு போறா, நான் வேண்டான்னு சொல்லி பாக்கியாவுக்கு தான் இந்த இனியா சப்போர்ட்டாக இருக்காளே அப்படின்னு இனியா பேசின பேச்சால இங்கே ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் கோபியும் அவமானப்பட்டு மனசு வேதனையோடு இருக்காங்க. இனியா கோபியை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய முடிவை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு வந்ததால் இனியா நல்லாவே மாறிட்டா. தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு பக்குவமும் இனியாவுக்கு வந்துருச்சு. இனி கோபியும் அந்த ஈஸ்வரியும் என்ன சொன்னாலும் இனியா கண்டிப்பாக கேட்க மாட்டா, இந்த கல்யாணமும் நடக்காது அப்படின்னு இனியா எடுத்த முடிவை நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி.